இன்றைக்கு வீடியோவில் நாம் மிளகாய் செடி எப்படி வளர்க்குறேன்னு தான் பார்க்க போகிறோம். மிகவும் ஆரோக்கியமாக வீட்டிலேயே நம்ம காய்கறி ஆஞ்சி சாப்பிட்டா அது நம்மளோட உடம்புக்கு நல்ல. நீங்கள் கடையிலெல்லாம் போய் வேண்ட போனீங்கன்னா உங்களுக்கு அதில் காசும் செலவாகும், அதில் அவங்க அடிக்கிற கிருமி நாசினிகளால் நம்மளோட உடல் நலம் பாதிக்கப்படும். கொச்சி செடி வளர்க்குறது மிகவும் லேசான விஷயம். கொச்சி செடிக்கு பேசிக்காக ஒரு மூன்று விஷயங்கள் இருந்தால் காணும். ஃபர்ஸ்ட், கொச்சி வளர்ப்பதற்கு தேவையான மூலப்பொருட்கள். செகண்ட், நல்ல உரப்பாவனை. தேர்ட், ஒரு நல்ல இடவசதி. மூலப்பொருட்கள்ண்டா அதை நீங்கள் மண்ணிலையும் வளர்க்கலாம், இல்லாட்டி நார்மலாக பொட்ஸ், சிமெண்ட் பொட்ஸ் அப்படி வேண்டியும் வளர்க்கலாம். நல்ல மண் இருக்கிறபடி பார்த்துக்கொள்ளுங்க. நல்ல வெயில் படுற இடமா வச்சிங்கன்னா உங்களோட கொச்சியோட க்ரோத் டக்கண்டு வளரும். ஒரு கொச்சியோட life span one to two years தான். நீங்கள் உங்களோட கொச்சிக்கு வேறு க்ரோசரி ஷாப்பில் இருந்தும் பசலை வண்டி போடலாம், இல்லாட்டி எல்லா இடமும் கிடைக்கக்கூடிய மாட்டரு நல்லா காய வச்சு இடித்ததையும் பசலையாக போடலாம். கொச்சியில் நிறைய வகை இருக்குது, பி ஒன் பி டூ உண்டு. ஒரு ஒரு வகைக்கும் ஒரு ஒரு லைஃப் ஸ்பேன் இருக்குது. என்னட்ட இருக்கிற இந்த கொச்சியோட பேர் பி டூ வகை கொச்சி. இந்த கொச்சியோட life span three to four years. நீங்கள் க்ரோசரி ஷாப்பில் பி டூ கொச்சி என்று கேட்டாங்கன்னா தருவாங்க. இது நல்லா நீட்டாகவும் பெருசாகவும் காய்க்கும். ஆனால் இது காய்க்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு கிட்ட எடுக்கும், சின்னதுலேருந்து கண்டா வளர்த்தமண்டா. அதுவே இதை பார்த்தீங்கன்னா இது பி ஒன் தர கொச்சி. இது life span one to two years தான். ஆனால் இது நாம் சின்னதுலேருந்து வளர்த்து வரமாட்டா ஒரு ஃபோர் மந்த்ஸ்லேயே காய்க்க தொடங்கிடும். இது நான் வேண்டி நட்டு வெறும் மூணு மாதம் தான் ஆகுது. அதுக்கிடையிலே இதில் பார்த்தீங்கன்னா மொட்டு இருக்கும், இந்த மொட்டு இருக்குது. அதுதான் இந்த கொச்சியோட பெனிஃபிட். ஆனால் இது ஒன் டு டூ இயர்ஸ் தான் இதோட லைஃப் ஸ்பேன் இருக்கும். இதோட கொச்சியும் இதோட காய்களும் நிறைய கொஞ்சம் சின்னனாகவே இருக்கும். கொச்சிக்கு ஒரு காலையும் மாலையும் கட்டாயம் தண்ணி தேவை. கொச்சி தண்ணி இல்லாட்டி செத்து போயிடும், இலையெல்லாம் ஒரு சாதியாக வாடி வந்துடும். உங்கள் கொச்சி பூக்குதே இல்லைன்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் ஒரு வழி இருக்குது. அதை பூக்க வைக்கிறதுக்கு நல்ல பசலை போடுங்க. நீங்கள் க்ரோசரி ஷாப்பில் இந்த இருக்கிற நீலக்கலர் போல் மாதிரி இருக்கிற இது தான் பூக்கிறதுக்கு போடுற மருந்தண்டு கேட்டால் தருவாங்க எல்லாரும். இதை வேண்டி உங்களோட கொச்சியிட பக்கத்தில் போட்டு அதில் நீங்கள் பொட்ஸில் வச்சாலும் சரி சும்மா வச்சாலும் சரி போட்டு தண்ணியை ஊற்றி விடுங்க. அதுலேருந்து அது விட்டமின்ஸை கால்குலேட் பண்ணி அது பூக்க தொடங்கும். கொச்சி ஒரு க்ரோசரி ஷாப்பில் இருந்து வேண்டி நீங்கள் நடுக செய்கிறீங்கண்டா அதுக்கு முக்கியமான விஷயம் நல்ல ஆழத்தில் இட வேர் போகணும். அப்போ அது நல்லா வளரும். அடுத்த ரெண்டாவது விஷயம், நட்ட உடனேயே அதுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. மூணாவது விஷயம், நட்ட உடனே எல்லாம் பசலை போட்டுறாங்க. ஒரு ஒரு மாதம் இல்லாட்டி ரெண்டு மாதம் கழித்து பசலை போடுங்க. முக்கியமான விஷயம், நிறைய சின்ன பிள்ளைகள் செய்கிற மிஸ்டேக், ஏனெண்டா அதை நான் கூட தான் செஞ்சேன்னா, கொச்சியை அடிக்கடி பிடுங்கி பிடுங்கி வேறு இடத்துல நாட்டுறேன். அப்படி நாட்டினால அந்த வேர் புதுசாக வர வர திருப்பி பாதிக்கப்படும். அதை மட்டும் செஞ்சிடாதீங்க. கொச்சிக்கு டெய்லி நல்லா தண்ணி ஊற்றுங்க. பிறகு க்ரோசரி ஷாப்பில் பூக்கிறதுக்கு போடுற மருந்து கேட்டால் தருவாங்க. அது அது பூக்கிற இதுக்கு வந்த பிறகு அதை போ போட்டால் அது காய் காய்க்கும். என் கொச்சியெல்லாம் என்ன ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே நல்லா காய்க்கும். ஏன்னா இப்போயே என்ன பி ஒன் கொச்சி வகை வந்து நல்லாவே பூத்துருக்கு. அதனால் வார வார மந்த்ஸில் நம்ம கொச்சியை பற்றி நிறைய அப்டேட்ஸ் போடுவோம். அதனால் மறக்காமல் இந்த ஜிகே கிரியேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு மிளகாயை பற்றியும் சரி, நான் கடைசியாக போட்ட வீடியோவில் ரோஸை பற்றியும் சரி, ஏதாவது டவுட் சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்டில் கேளுங்க. நான் அடுத்த வீடியோவில் திப்பிலி மிளகாய் கொச்சியை பற்றி உங்களோட ஒரு சின்ன ஒரு அதை பற்றி ஒரு ஃபேக்ட் சொல்ல வரேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.